கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். அவருடைய சந்நிதியில் நம்முடைய கூப்பிடுதல்கள் போகிறது, நம்முடைய துதிகள் போகிறது. இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த அதிகாரத்தின் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்தது. உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருந்த தேவனின் வஸ்திர தொங்கலால் தேவாலயமே நிறைந்து விட்டது. அப்பொழுது சேராபீன்கள் அவருக்கு மேலாக பறந்து இரண்டு ரெண்டு செட்டைகளால் தங்கள் முகங்களை மூடி, இரண்டு செட்டைகளால் தங்களை கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். அப்படி ஒருவரை ஒருவர் நோக்கி சொன்னபோது அந்த கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் வாசம் பண்ணுகிற அந்த இடத்திலே நம்முடைய கூப்பிடுதல்கள் போய் சேருகிறது. அந்த ஆலயத்தின் நிலைகள் அசைகிறது. அந்த ஆலயம் புகையினால் நிறைகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிறோம். நாம் அது எங்கே போகிறது, அதன் பலன் என்ன, அது தேவனிடத்தில் போகிறதா இல்லையா என்று குறித்து நாம் சிந்திக்கிறோமோ இல்லையோ, அது நிச்சயமாகவே நம்முடைய தேவனுடைய சமூகத்திலே போய் சேருகிறது. அது சாதாரணமான தேவனுடைய சமூகத்திலே அல்ல. உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற நம்முடைய தேவனுடைய பிரசன்னத்திலே அவருடைய ஆலயத்தின் தொங்கல் மட்டுமே தேவாலயத்தை நிறைத்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. ஹல்லேலூயா.
தாவீது ராஜா தன்னை தேவன் சகல சத்துருக்களின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த நாளிலே பாடின சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நெருக்கப்பட்ட காலங்களிலே தேவனை நோக்கி கூப்பிட்டார், தேவனை நோக்கி அபயமிட்டார். அப்பொழுது தேவனுடைய ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய ஜனமாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் நெருக்கத்தின் காலத்தில் இருந்தாலும், நாம் நெருக்கம் இல்லாத காலங்களில் இருந்தாலும், நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமானால் நம்முடைய கூப்பிடுதல் அவருடைய செவிகளிலே போய் ஏறுகிறது, அவருடைய சந்நிதியிலே போய் சேருகிறது. அதற்கு அவர் நிச்சயம் பதில் தருவார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. உதாரணமாக, நாம் ஒரு பெட்டிஷன் சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கோ அல்லது பிரதம மந்திரி ஆஃபீஸ்க்கோ போட்டோமானால் அதற்கு ஒருவேளை பதில் கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன், நம்மை படைத்த தேவனிடத்திலே நாம் நம்முடைய பெட்டிஷனை போடும் பொழுது, நம்முடைய ஜெபங்களின் மூலமாக அவருக்கு தெரிவிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அதற்கு பதில் தருவார். அது நிச்சயமாகவே அவருடைய சந்நிதியிலே போய் சேருகிறது என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே நாம் ஜெபத்தில் சோர்ந்து போகாதபடி இன்னும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் எங்கள் கூப்பிடுதல் தேவனுடைய சந்நிதியில் வருகிறது என்றும் நிச்சயமாகவே அதற்கு தேவன் பதில் தருவீர் என்றும் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா, அதற்காக உமக்கு நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.